தாவீது வனாந்தரத்துக்கு ஓடி போகிறான். He flees to the wilderness. அந்த இடத்தில் எழுதின சங்கீதம் தான் 42, 43. நான் நம்புகிறேன், அல்லது வேத அறிஞர்கள் நம்புகிறார்கள், ரெண்டுமே ஒரே சங்கீதம்தான், 42 43. ஏதோ ஒரு காரணத்தால் அதை இரண்டாக பிரித்திருப்பார்கள். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல், ரொம்ப ஆழமான விஷயம் நான் பேச போறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல் என் ஆத்துமா உமக்காய் வாஞ்சிக்கிறது. தாவீது தாக்குதலின் கீழ் இருக்கிறார். He is under attack. ஒரு மானை குறித்து படிக்கும்போது இப்படி கற்றுக்கொள்ளுகிறேன். மான் துரத்தப்படும் போது, சத்ருவினால் துரத்தப்படும் போது தான் மான், அந்த இங்கிலீஷ் வேர்டு பேண்ட் அப்படின்னா இந்த நாய்ங்கெல்லாம் பண்ணும் பாருங்க, அந்த நாய் சும்மா கூட பண்ணும். ஆனால் மான் வந்து சும்மா அப்படி பண்ணாதான், அது சத்ருவினால் துரத்தப்படும் போது தான் it pants, அது அந்த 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 செயலை செய்கிறது. It is chased by an enemy. So ஒரு கேஷுவலாக போகிற மான் பேண்ட் பண்ணுவதில்லை அல்லது அப்படி கதறுவதில்லை. ஆனால் துரத்தப்படும் போது ஆராய்ச்சிகள் சொல்லுகிறது 80% மான்களின் சரீரத்தில் இருக்கிற தண்ணீர், 80% of water reserves are over. அப்படின்னா டெரிபிள் டீஹைட்ரேஷனில் அந்த மான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் துரத்தப்படுமானால் சில மான்கள் விழுந்து செத்து கூட போய்விடுமா. அந்த அளவிற்கு சத்ருவின் துரத்துதல்கள் மான்களை பாதிக்கிறது என்று புரிந்து கொண்டு அதன் ஆழத்திலிருந்து தாவீது தன் வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார். ஸோ சத்ரு துரத்தும் போது, சத்ரு கிட்ட ஓடும் போது அவர் சொல்றார், நான் எங்க போகிறேன்? நீர் தடாகங்களை தேடுகிறேன். மானானது நீர் தடாகங்கள், நீர் ஓடைகளை வாஞ்சிப்பது போல ஒரு மானை ஒரு சிங்கம் துரத்தும் போது அது ஓடி தன்னுடைய வேகத்தால தன்னை விட்டு தப்பிய பின்பு மான் தேடுகிற முதல் விஷயம் தண்ணீர், தண்ணீர் தடாகங்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ தாவீது இதை எழுதும்போது தாவீது துரத்தப்படுகிறார், சத்துருக்களால் துரத்தப்படுகிறார், ஆத்துமா களைத்து போயிருக்கு, ஓடுகிறார், பல துன்பங்களை சகிக்கிறார். சில மான் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா வாஞ்சிக்கிறது. ஸோ என்னுடைய தாக்குதலின் நேரத்தில் நான் துரத்தப்படும் போது எனக்கு ஒரே ஒரு இடம், தண்ணீர் தடாகம்தான் என்னை திருப்தியாக்கி மீண்டும் வாழ வைக்கிறது. 4 விஷயங்களை உங்க கூட இன்னைக்கு பேசணும். நம்பர் 1, நீங்கள் பல நேரத்தில் இதயம் தோய்ந்து போகும்போது, கீழே படிச்சுட்டே வந்தீங்கன்னா நேரம் இல்லை, என் ஆத்துமாவே நீ எனக்குள் ஏன் தியங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய் என்று அவர் எழுதுகின்ற பொழுது அவர் என்ன, நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, you must recognise number 1, நீங்களும் ஒரு யுத்தத்தில் தான் இருக்கிறீர்கள்.
உட்கார்ந்திருக்கீங்க சர்ச்சில், எல்லாரும் பாடுறாங்க, உங்களால பாட முடியல, இதயம் கலங்குகிறது, சிந்தனை கஷ்டப்படுகிறது, துன்பத்தை காண்கிறீர்கள், சேட் இமோஷன், ஒரு சேடு மெமரி அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா நீங்களும் தாக்குதலுக்குள்ளாயிருக்கிறீர்கள், சத்ரு உங்களை துரத்துகிறான்னு அர்த்தம். 3ஆம் வசனத்தில் தாவீது சொல்கிறார், என் கண்ணீரே இரவும் பகலும் எனக்கு ஆகாரமாயிற்று, அவர்கள் நித்தமும் என்னை பார்த்து கேட்கிறார்கள், உன் தேவன் எங்கே? தாக்குதல், சத்ருவின் தாக்குதல். அவர்கள் அவர்கள் அப்படின்றார். He uses the word they அப்படின்றார். எல்லாரையும் காட்டுகிறார், சத்துருக்களை காட்டுகிறார். 9-10 வசனத்தில் திரும்ப சொல்றார், என் சத்துருக்கள் தினமும் நித்தமும் என்னை கேட்கிறார்கள், உன் தேவன் எங்கே? தாவீதின் சத்துருக்கள் நிஜமான மனித சத்துருக்கள். உங்களுக்கும் எனக்கும் சத்துருக்கள் ஆவிக்குரிய சத்துருக்கள். நீங்க தோய்ந்து போறீங்க, கஷ்டப்படுறீங்க, துன்பப்படுறீங்க, மனம் சோர்ந்து போறீங்க, டிப்ரெஷன்ல போறீங்கன்னா இதை நீங்க லேசா எடுத்துக்க கூடாது. நீங்க புரிஞ்சுக்கணும், ஒரு சத்துரு உங்களை என்ன செய்யறான், துரத்துறான்னு அர்த்தம். ஜெயிப்பேன்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கர்த்தரை தேடுறீங்க, அவருக்காய் வாழ்றீங்க, எல்லாம் செய்றீங்க. ஆனால் மரண போராட்டங்கள், வேலை இழப்பு, குடும்பத்தில் சில பிரச்சனைகள், உங்க சத்துருக்கள் உங்ககிட்ட அல்லது உங்களுடைய சத்ரு உங்ககிட்ட கேட்கிற கேள்வி, கடவுளை தேடினியே, அதிகாலையில் 5 மணி சர்வீஸுக்கு ரெகுலரா போனியே, இப்போ என்ன ஆச்சு, உன் தேவன் எங்கே என்று உன்னை கேட்கிற அளவிற்கு உன் மனம் தோய்ந்து போகும்போது நீங்க என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், அதை ஏத்துக்கிட்டு அப்படியே உட்காராதீங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், நான் தாக்குதலுக்குள்ளா இருக்கிறேன். நீங்க தேட வேண்டிய முக்கியமான அடுத்த விஷயம் தண்ணீர் தடாகங்கள். முடிக்கும் போது அங்க முடிச்சிருவோம். So you need to recognize, number one, that you are in a spiritual battle. Every time depression, இன்னைக்கு ஏன் சர்ச்சுக்கு போனோம், போய் என்ன கிடைச்சது அப்படின்னு உன் மனசு சொல்லுதுன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், சத்ரு உங்களை தாக்க தொடங்கி இருக்கிறான், நீங்கள் அதை ஜெயிக்க வேண்டும். ஆமென். Number one, realize you are in a battle. யுத்தத்தில் இருக்கீங்கன்னா அது நிஜம். ஆமென். It is real, it is real. அது நிஜமா இருந்தாலும் சத்ரு உங்களை தாக்கும் போது, சாத்தான் உங்களை தாக்கும் போது இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், அது நிஜமா இருந்தாலும் அது பொய். ஆமென். அது நிஜமா இருந்தாலும் அது என்னங்க, பொய். அப்படின்னு அதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அப்படி சொல்லலாம், அது நிஜமான பொய். பல விஷயங்களை உங்ககிட்ட வந்து சொல்லுவான். ஏன்னா சாத்தான் பொய்யனும் பொய்களுக்கு தந்தையுமாய் இருக்கிறான் என்று பைபிள் சொல்லுகிறது. When you are tired, when you are down, when you are under attack of the enemy, நிறைய நீங்க கோட்டை விட்டுருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்பொழுதுதான் சத்ருவனுடைய சத்தம் உங்கள் காதுகள் ஓங்கி கேட்கும், உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே? அப்படிப்பட்ட நேரங்களில் தைரியமாய் விசுவாசி எழுந்து சொல்ல, ஏ சாத்தானே, நான் தேவ புள்ள, ஆண்டனி அப்படியெல்லாம் பேசக்கூடாது, என் தேவன் உன்னை கடிந்து கொள்ளுவாராக. கையை கொஞ்சம் அதிகார வரல நீட்டி சொல்லுங்க, சாத்தானே, நான் தேவனுடைய மீட்கப்பட்ட பிள்ளை, என்கிட்ட அப்படியெல்லாம் நீ பேச கூடாது. என் தேவன் உன்னை கடிந்து கொள்ளுவார். ஆக நல்லா கை தட்டி வராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். குற்றம் சாட்டுவதில் சாத்தான் ரொம்ப தேறினவன். ஆமென். He is accusing you. அவன் எப்பவுமே சாட்சியை ப்ரொடியூஸ் பண்ணி இதுதான் நிஜம் என்று உங்களுக்கு காண்பிப்பான். மீண்டும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அவனை கர்த்தர்கிட்ட சொல்லி கடிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பினுடைய வஸ்திரத்தை கொண்டு போய் இரத்தக்கரையோடு தகப்பன் கிட்ட கொடுத்த போது தகப்பனுக்கு எவிடன்ஸ் கொடுக்கிறாங்க, சாட்சியத்தை காண்பிக்கிறார். தகப்பன் சொல்றார், என் மகனை ஒரு துஷ்ட மிருகம் என்ன செய்திருக்க வேண்டும், கொண்டிருக்க வேண்டும் என்று பொய்யை நம்ப வைத்த சகோதரர்களைப் போல சத்ருவாகிய சாத்தானின் தந்திரம் ஒரு பொய்யை உங்களுக்கு நம்ப வைத்து அது நிஜம் போல காட்டும் போது நீங்க புரிஞ்சுக்கணும், நான் தாக்குதலில் இருக்கிறேன், கர்த்தர் எனக்காக எழுந்து யுத்தம் பண்ணுவார். ஆமென். அவர் காலமெல்லாம் தன் மகனுக்காக, ஒரு மகனுக்காக அழுது புலம்பி வாழ்ந்தார் யாக்கோபு. நிஜமா அவர் மகன் மரிக்கவே இல்லைங்க. இல்லாத ஒன்றை இருப்பது போல் காண்பித்து தன்னை மடங்கடித்து சோர்வடைய செய்கிற சத்துருவின் தந்திரங்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். இன்னைக்கு காலையில கூட உங்ககிட்ட சொல்லுவான், நீ சர்ச்சுக்கு போய் தான் உனக்கு என்ன? நீங்க சொல்லணும், சாத்தானே கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளுவானாக, கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது என் இதயம் மகிழ்ச்சி அடைஞ்சது. நல்லா இருக்கிற குடும்பம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆமேன் 10 வருஷம் 20 வருஷம் நல்லா கல்யாணமா சந்ததிகளோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அழகா உள்ள நுழைஞ்சு உங்ககிட்ட சொல்லுவான், நீங்க ரெண்டு பேரும் சேர வாய்ப்பே இல்லை. எப்போ? 20 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கீங்களாங்க? உடனே அந்த பொய்களுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாதுங்க, தலை சாய்க்க கூடாது. நீங்க சொல்லணும், என்னை கர்த்தர் தான் இணைத்தார், ஆண்டவர் சேர்த்ததை மனுஷன் சொல்ல மாட்டீங்களோ? ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. நீங்க ஒரு யுத்தத்தில் இருக்கீங்க, அந்த யுத்தம் நிஜமானது. நீங்க சோறுறீங்க, உடைறீங்க, கலங்குறீங்க, நீங்க என்னென்னமோ பண்றீங்க. ஆனா உங்களால அந்த விசுவாச நிறைவுல வர முடியலனா you are under attack. ஒன்று அது நிஜம், ரெண்டு அது பொய். ஆனா அது நிஜமான பொய். ஆமென். சோ நம்பர் 1, நீங்க தாக்குதலுக்குள்ள இருக்கிறீங்கன்னா தான் சோர்வுகளும் கஷ்டங்களும் மனவேதனைகளும் உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் சத்துருவை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும், நான் தாக்குதலுக்குள்ள இருக்கிறேன், ஆனால் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ரெண்டாவது இப்படி சொல்றேன், நீங்கள் சோர்வின் பள்ளத்தாக்கில் போகும்போது உங்க சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுக்காதிருங்கள். ஆமென். நீங்க உற்சாகமா இருக்கும்போது உங்கள் சத்தத்தை கேளுங்கள். நீங்க சோர்ந்து போகும்போது நீங்க சொல்றத நீங்க கேட்காதீங்க.
ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருக்கீங்க. 4ஆம் வசனத்தில் சொல்றார், when I remember these things, சொல்றார், இவைகளை நான் நினைக்கும் போது என்னுடைய ஆத்துமாவை, எல்லாம் சொல்லுங்க, ஆத்துமாவை நான் ஊற்றுகிறேன், நானே என்னோடு பேசுகிறேன். ஆமென். நீங்கள் அப்படிப்பட்ட நேரங்களில் டிப்ரெஸ்டா இருக்கிற நீங்க, டிப்ரெஸ்டா இருக்க உங்க கூட நீங்க பேசாம இருக்கிறது ரொம்ப சந்தோஷம், நல்லது. அப்படிப்பட்ட நேரங்களில் உங்களை விட ஆவியில பலம் உள்ள யாரோ ஒருத்தர் உங்க கூட பேசுவதுதான். புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லுங்க. நேரம் இல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசட்டும். இப்படி சொல்றேங்க, நீங்க தாக்குதல் இருக்கீங்கன்னா நீங்க திரும்ப அடிக்கணும். புரியல உங்களுக்கு? என்ன நல்லா பாருங்களேன், தூங்காம உங்க தாக்குதல் இருக்கீங்கன்னா நீங்க திரும்ப என்ன செய்யணுங்க? நான் சொல்றேன்னு யாரையும் போய் தாக்கிட்டு போறீங்க? இல்லைங்க. என் மனம் சோறுகிறது, நான் கஷ்டப்படுகிறேன், உற்சாகம் என்னை விட்டு போயிட்டு, என்னால தேவனை துதிக்க முடியல என்ற நிலை வரும்போது இது யார், இது என்ன காரணம்? தாக்குதலுக்குள்ளாயிருக்கீங்க. தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கீங்கன்னா நீங்க திரும்ப தாக்கணும். அப்படின்னா சிலருக்கு சந்தோஷம், யார் மூக்க உடைக்கலாம். இல்ல, அப்படி சொல்லல. அப்பதாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், எனக்கு இந்த மனசோர்வுக்கே காரணம் சாத்தான் என்ன தாக்குறான். அப்பதாங்க உங்க வர்ஷிப் சீடி எல்லாம் எடுக்கணும். வீட்டுல ஆராதனைய போடுங்க, நீங்களும் ஆராதிங்க, வாயை திறந்து பேசுங்க, கொஞ்சம் பிரசங்கத்தை கேளுங்க, கொஞ்சம் உற்சாகத்தை படுங்க, திரும்ப அடிங்க. படுத்தா அப்படியே படுத்து கிடக்க வேண்டிதான், அப்படியே நினைச்சுக்கிட்டு சோர்விலே படுத்து கிடப்பது இல்லைங்க. சாத்தான் தாக்குறான்னு தெரிஞ்சா திரும்ப தாக்கணுங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு போட்டு ஒரு மணி நேரம் ஆராதனை உங்க வீட்டுல நடக்கட்டும். நீங்களும் நடந்தும் எழுந்தும் துதிந்தும் பக்க சொல்ல, ஏன் சும்மா இருக்கிற, அவன் தான் தாக்குறான்னு தெரியுதுல, திரும்ப என்ன செய்யுங்க? அடிக்க மாட்டீங்க. அதான் அவன் மேல அவ்வளவு பாசம் பாருங்க. நீங்க ஆராதனை, வார்த்தை, ஜெபம் என்று திரும்ப எழுந்து அவனை நீங்க தாக்குனீங்கன்னா அடுத்த 6 மாசம் நிம்மதியா இருப்பீங்க. ஒரு சொல்ல மாட்டீங்களா? நிறைய பேர் யுத்தத்தில் இருக்கீங்க என்று தெரியாமல் உங்கள் உள்ளத்தின் சோர்வுகளுக்கே உங்களை இடம் கொடுத்து தோய்ந்தும் உடைந்தும் போய்க் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு எழுந்து திரும்ப நீங்கள் தாக்கணும் அப்படின்னு சண்டை போட சொல்லுங்க. ஆராதிங்க, ஜெபம் பண்ணுங்க, விசுவாசமாயிருங்க, விசுவாச வார்த்தைகளை சொல்லுங்கள். கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. மனிதர்களாகிய நம்மை கர்த்தர் உருவாக்கும் போது நம்ம நிறைய ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே இருக்கு, உணர்வுகள் இருக்கு. நீங்களே சோர்ந்து போகும்போது உங்கள் ஆத்துமாவின் உணர்வுகள் உங்களோடு பேசாமல் இருப்பது நல்லது. அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களை விட விசுவாசத்தில் பலனுள்ள யாராகிலும் உங்க கூட பேசுவதற்கு இடம் கொடுங்கள். யாருக்கு தெரியும், அவங்க உங்களை தூக்கி நிறுத்துவார்கள். பொதுவாக ஆண்கள் நிறைய பேசுவதில்லை, பெண்கள் நிறைய பேசுவாங்க. நாங்க 2 வார்த்தை சொன்னா நீங்க 27 வார்த்தை சொல்வீங்க. ஆராய்ச்சியே அப்படிதான் சொல்லுகிறது. ஆமென். ஸோ ஃபீலிங்ஸ் நிறைய இருக்கு. பட் நீங்க அப்படிப்பட்ட நேரங்கள் திரும்பி அடிக்க ஆராதனையால், ஜெபத்தால், வார்த்தையால் நீங்கள் செய்ய வேண்டும்.